அன்பான இறை மக்கள் உங்கள் அனைவரையும் நம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன் முப்பத்தி மூன்று நாள் அர்ப்பண ஜபத்தின் முப்பத்தி ஒன்றாவது நாள் ஜபத்தை இன்று நாம் ஜபிக்க இருக்கிறோம் தொடர்ந்து ஜபியுங்கள் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன் ஆண்டவரே உமது பரிசுத்த ஆவியின் தூண்டுதலால் எங்கள் கிரியைகளுக்கு முன் செல்வீராக உமது வரப்பிரசாத உதவியால் அவைகளை நீரே முற்று பெற செய்வீராக இதனால் எங்களின் சகல ஜெபங்களும் ஞான கிரியைகளும் உம்மால் தொடங்கப்பட்டு உம்மாலேயே முடிவடைய கடவன எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமீன் தேவ சம்பந்தமான புண்ணியங்களை கேட்டு மன்றாடுவோமாக விசுவாசம் என் சர்வேஸ்வரா சுவாமி திருச்சபை விசுவசித்து கற்பிக்கிற சத்தியங்களையெல்லாம் தேவரீர் தாமி அறிவித்திருப்பதினால் நானும் உறுதியாக விசுவசிக்கிறேன் ஆமீன் நம்பிக்கை என் சர்வேஸ்வரா சுவாமி தேவரீர் வார்த்தைப்பாடு கொடுத்திருக்கிறபடியினால் ஏசுநாதர் சுவாமி பாடுபட்டு சிந்தின திரு ரத்த பலன்களை பார்த்து என் பாவங்களையெல்லாம் பொறுத்து எனக்கு உம்முடைய வரப்பிரசாதங்களையும் மோட்ச பாகியத்தையும் தந்தருள்வீர் என்று முழுமனதோடு நம்பியிருக்கிறேன் ஆமேன் தேவஸ்நேகம் என் சர்வேஸ்வரா சுவாமி தேவரீர் மட்டில்லாத சிநேகத்துக்கு பாத்திரமாயிருக்கிறதுனாலே எல்லாவற்றுக்கும் மேலாக உம்மை நான் முழு மனதோடு நேசிக்கிறேன் மேலும் உமை பற்றி என்னை நான் நேசிக்கிறது போல மற்றெல்லோரையும் நேசிக்கிறேன் ஆமீன் மாதாவுக்கு பாத்திமா அர்ப்பண ஜபம் எங்கள் அன்பு தாயும் அரசியுமான மரியாயே ரஷ்யாவை மனந்திருப்பி உலக மக்களுக்கு சமாதானம் தருவேன் என்று பாத்திமாவில் வாக்களித்தீரே எங்களுடையவும் உலகத்தினுடையவும் பாவங்களால் உமது மாசற்ற இருதயத்துக்கு நேர்ந்த சகல நிந்தை அவமான துரோகங்களுக்கு பரிகாரமாக எங்களுக்கு வருகிற துன்பங்களை பரித்தியாகமாக ஏற்றுக்கொள்கிறோம் ஐம்பத்து மூன்று மணி ஜபமாலையை தியானித்து சொல்வோம் எங்களை உம்முடைய மாசற்ற இருதயத்துக்கு ஒப்புக் கொடுக்கிறோம் அதன் அடையாளமான கார்மேல் உத்தரியம் அணிகிறோம் இவ்வர்ப்பணத்தை அடிக்கடி விசேஷமாய் சோதனை நேரத்தில் புதுப்பிப்போம் தாயே ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் மாதாவுக்கு நாம் செய்யும் இவ்வர்ப்பணத்தின் அடையாளம் கார்மேல் உத்தரியம் அணிந்திருத்தலாகும் உத்தரிய சாலையில் சேர்ந்து அதை அணிவோமாக ஞானஸ்நான வார்த்தைப்பாட்டை புதுப்பித்தல் நான் என் ஞானஸ்நானத்தில் அனைவருக்கும் கொடுத்த வார்த்தை பாடுகளை அவர் முன்பாக புதுப்பித்துக் கொள்கிறேன் பசாசையும் அவன் கிரியைகளையும் அவன் ஆறு வாரங்களையும் முழு மனதோடு விட்டு விடுகிறேன் பரலோகத்தையும் புலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனை விசுவசிக்கிறேன் அவருடைய ஏகசுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்தார் என்றும் நமக்காக பாடுபட்டார் என்றும் விசுவசிக்கிறேன் பரிசுத்த ஆவியையும் பரிசுத்த கத்தோலிக்க அப்போஸ்தலிக்க திருச்சபையையும் அஜிஸ்ட் சமூக பிரயோசனத்தையும் பாவ பொருத்தலையும் சரீர உத்தானத்தையும் நித்திய ஜீவியத்தையும் விசுவசிக்கிறேன் மாதாவுக்கு அடிமை சாசனம் சகல மோட்சவாசிகளுக்கு முன் கடவுளின் கண்ணி தாயான அமலுற்பவ மரியாயே உம்மை என் அன்னையாகவும் ஆண்டவளாகவும் தெரிந்து கொள்கிறேன் உமது அடிமையாக என் சரீரத்தையும் ஆத்துமத்தையும் என் உள் எண்ணங்களையும் ஐம்புலன்களையும் என் எல்லாவற்றையும் என் ஜீவிய காலம் முழுவதும் நான் செய்யும் நற்கிரியைகளையும் பலன்களையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன் இப்பொழுதும் எப்பொழுதும் கடவுளின் அதிமிக ஸ்தோத்திரத்துக்காக உமது பிரியப்படி நீரே முழு உரிமையுடன் என்னை ஆண்டு நடத்த கையளிக்கிறேன் ஆமீன் மரியா என் மாசற்ற இருதயமே என் இரட்சியமாயிரும் மரியாயின் மாசற்ற இருதயமே என்று அச்சன்யமாயிரும் மரியாயின் மாசற்ற இருதயமே என்று அச்சன்யமாயிரும் பரிசுத்த ஆவி ஜபம் பரிசுத்த ஆவியே தேவரீர் எழுந்தருளி வாரும் பரலோகத்திலிருந்து உம்முடைய திவ்ய பிரகாசத்தின் கதிர்களை வரவிடும் தருத்திரருடைய பிதாவே கொடைகளை கொடுக்கிறவரே இருதயங்களின் பிரகாசமே எழுந்தருளி வாரும் உத்தம ஆறுதலானவரே ஆத்துமங்களுக்கு மதுரமான விருந்தாளியே பேரென்பர் ரசமுள்ள இலைப்பாற்றியே பிரயாசத்தில் சுகமே வெயிலில் குளிர்ச்சியே அழுகையில் எழுந்தருளி வாரும் வெகு ஆனந்தத்தோடு கூடியிருக்கிற பிரகாசமே உம்முடைய விசுவாசிகளின் இருதயத்தின் உற்பணங்களை நிரப்பும் உம்முடைய தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை அசுத்தமாயிருக்கிறதை சுத்தம் பண்ணும் உலர்ந்ததை நனையும் இருக்கிறதை குணமாக்கும் வணங்காததை வணங்க பண்ணும் குளிரோடு இருக்கிறதை குளிர்போக்கும் தவறினதை செம்மையாய் நடத்தும் உம்மை நம்பின உம்முடைய விசுவாசிகளுக்கு உம்முடைய திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும் புண்ணியத்தின் பேறுகளையும் நல்ல மரணத்தையும் நித்தியமோற்ற ஆனந்தத்தையும் எங்களுக்கு தந்தருளும் சுவாமி ஆமீன் சமுத்திரத்தின் நட்சத்திரமே சமுத்திரத்தின் நட்சத்திரமே வாழ்க கடவுளின் கருணையுள்ள தாயே எப்பொழுதும் கண்ணிகையே மோட்சத்தின் இனிய வாசலே வாழ்க கபிரியேல் தூதன் உரைத்த மங்கள வாழ்த்துறையை ஏற்று ஏவையின் பெயரை மாற்றிய தாயே சமாதானத்தில் எங்களை நிலைநிறுத்துவீராக குற்றவாளிகளின் பாவ விலங்கை அறுப்பீராக பாவ இருளில் உள்ளோருக்கு ஒளி அருள் வீராக எங்கள் எல்லா தீமைகளையும் நீக்கி நலன் அனைத்திற்காகவும் மன்றாடுவீராக தாயென்று உம்மை காட்டும் எங்களுக்காக உமது மகவாக பிறந்த தேவசுதன் உம் அன்றாட்டின் மூலம் எங்கள் வேண்டுதலை ஏற்பாராக கண்ணியருள் சிறந்த கண்ணிகையே அனைவரிலும் மிக சாந்தமுள்ள அன்னையே எங்கள் எங்களை விடுவியும் கருப்பும் உள்ளவர்களாக்கும் பழுதற்ற வாழ்வை எங்களுக்கு தாரும் உமது குமாரன் இயேசுவை நாங்கள் கண்டு என்று மகிழ்ந்திருக்க எங்கள் பாதையை பாத்திரமாய் காத்தருள்வீராக தேவ பிதாவுக்கும் துதி உயர் கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியாகிய தேவனுக்கும் திருத்துவரான ஏக கடவுளுக்கும் புகழ்ச்சியும் மகிமையும் உண்டாவதாக ஆமீன் மரியாயின் கீதம் என் ஆத்துமம் ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்றது என் ரட்சணியமாகிய சர்வேசுண்டத்தில் என் மனமும் ஆனந்தமாய் எழும்பி மகிழ்கின்றது ஏனெனில் தனது அடிமையானவளுடைய தாழ்மையை கிருபாக பார்த்தருளினார் ஆகையால் இதோ இக்காலம் முதல் எல்லா தலைமுறைகளும் என்னை பாகியவதி என்பார்கள் ஏனெனில் வல்லபமிக்கவர் பெருமையுள்ளவைகளை என்னிடத்தில் செய்தருளினார் அவருடைய நாமம் பரிசுத்தமுள்ளது அவருடைய கிருபையும் தலைமுறை தலைமுறையாக அவருக்கு பயந்து நடக்கிறவர்கள் மேல் இருக்கிறது அவர் தம்முடைய கரத்தின் வல்லமையை காட்டியருளினார் தங்கள் இருதய சிந்தனையில் கர்வமுடையவர்களை சிதறடித்தார் வல்லபமுடைத்தானவர்களை ஆசனத்திலே நின்று தள்ளி தாழ்ந்தவர்களை உயர்த்தினார் பசித்திருக்கிறவர்களை நன்மைகள் நாள் நிரப்பி செல்வர்களை வெறுமையாய் அனுப்பிவிட்டார் தமது கிருபையை நினைவுகூர்ந்து கூர்ந்து தம்முடைய தாசனாகிய இஸ்ரேலை ஆதரித்தார் அப்படியே நமது பிதாக்களாகிய அப்ரஹாமுக்கும் ஒளியுள்ள காலம் அவர் சந்ததியாருக்கும் அவர் வாக்குத்தத்தம் தத்தம் பண்ணியிருந்தார் பரிசுத்த ஆவியாகிய சர்வேஸ்வரனின் பிரார்த்தனை சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டார்களும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை அன்றாக கேட்டார்களும் பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா எங்களை ரட்சியும் சுவாமி உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா எங்களை ரட்சியும் சுவாமி பரிசுத்த ஆவியாகிய சர்வேஸ்வரா எங்களை தயபனி ரட்சியும் சுவாமி அஜிஸ்ட தம இருக்கிற ஏக சர்வேஸ்வரா எங்களை ரட்சியும் சுவாமி பிதாவிடமிருந்தும் சுதனிடமிருந்தும் புறப்படுகிறவரான பரிசுத்த ஆவியே எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும் பிதாவுக்கும் சுதனுக்கும் சரி சமமானவராய் இருக்கிற பரிசுத்த ஆவியே எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும் பிதாவின் வாக்குறுதியாக இருக்கிறவரே எங்களை ரட்சியும் சுவாமி மொச்ச பிரகாசத்தின் கதிரே எங்களை ரட்சியும் சுவாமி சகல நன்மைகளுக்கும் காரணமாயிருக்கிறவரே தயபணி ரட்சியும் சுவாமி பரலோக நீரின் சுனையே எங்களை ரட்சியும் சுவாமி എരിത്ത് നെരുപ്പവറേ എങ്ങളെ ദയപനീരാം സ്വാമി പറ്റി എരിയും സ്നേഹമായിരിക്കെ ദയപനീരാം സാമി ഞാന അഭിഷേകമായിരിക്കും സാമി പരമൻപിൻ്റെ സത്യത്തിൻ്റെ ആവിയേ എങ്ങളെ ദയപനീരാക്ഷും സാമി ഞാന സ്നാനത്തിൻ്റെ അറിവനുടേവും ആവിയെ എങ്ങളെ ദയപനീരാക്ഷും സ്വാമി ആലോചനയിൻ്റെയും തിടത്തിൻ്റെയുമാവിയേ രക്ഷ്യം സ്വാമി ബുദ്ധിയുടെയും ഭക്തി ആവിയേ രക്ഷ്യം സ്വാമി ദൈവ ഭയത്തിനുടേ ആവിയേ ഇംഗ്ലിതയപ രക്ഷ്യം സ്വാമി വരപ്രസാദത്തിൻ്റെയും ജപത്തിൻ്റെയുമാവിയേ രക്ഷ്യം സ്വാമി சமாதானத்தினுடைய சாந்தத்தினுடைய ஐபநிர்சியும் சுவாமி பிரபஞ்சத்தை நிரப்புகிறவரான பரிசுத்த ஆவியே எங்களி தயபநிரட்சியும் சுவாமி சர்வேசிண்டே பிள்ளைகளின் சுவீகாரமாகிய பரிசுத்த ஆவியே எங்களது ஐபநிராட்சியும் சுவாமி பாவத்தின் மட்டில் பயங்கரத்தை பரிசுத்த ஆவியே எங்களிடம் மூட்டி இப்பூ உலகின் முகத்தை பரிசுத்த ஆவியே வந்து புதுப்பி தரலும் எங்களுடைய ஆத்மங்களிலே பரிசுத்த ஆவியே உம்முடைய ஒளியை பொழிந்தரலும் எங்களுடைய இருதயங்களிலே பரிசுத்த ஆவியே உம்முடைய நெறியை புதுப்பி தரலும் உம்முடைய சிநேகத்தின் சுவாலையினால் பரிசுத்த ஆவியே எங்களை பற்றி எறிய செய்தரலும் உம்முடைய வரப்பிரசாத பொக்கிஷங்களை பரிசுத்த ஆவியே எங்களுக்கு திறந்தரலும் நன்றாக பரிசுத்த ஆவியே எங்களுக்கு படிப்பி தரலும் உம்முடைய பரலோக ஏவுதல்கள்னால் ஆவியே எங்களை ஒளிர்வித்தரலும் தரலும் பாதையில் பரிசுத்த ஆவியே எங்களை நடத்தி அவிசுவாசமாய் இருக்கிற ஒரே ஞானத்தை பரிசுத்த ஆவியே எங்களுக்கு தந்தரலும் நன்மை செய்யும் பயிற்சியிலே பரிசுத்த ஆவியே எங்களை தூண்டி எல்லா புண்ணியங்களின் பேரு பலன்களையும் பரிசுத்தாவியே எங்களுக்கு தந்தரலும் நீதியிலே நிலைத்து நீடித்திருக்கும்படி பரிசுத்த ஆவியே எங்களுக்கு உதவி எங்களது நித்திய வெகுமானமான பரிசுத்தாவியே நீரே இருப்பீராக உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசிண்டே செம்மரியே உம்முடைய பரிசுத்த ஆவியை எங்களிடம் அனுப்பி அறளும் உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசிண்டே செமரியே பரிசுத்த ஆவியின் வரங்களை எங்கள் ஆத்துமத்தில் பொழிந்தருளும் உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசிண்டே செம்மரியே பக்தியின் பக்தியின்டே ஆவியை எங்களுக்கு பரிசுத்த தந்தரளும் பரிசுத்தாவியை வாரும் உம்முடைய விசுவாசிகளின் இறுதி எங்களை நிரப்பும் அவைகளில் உம்முடைய சிநேக அக்கினியை மூட்டியருளும் ஜபிப்போமாக இரக்கமுள்ள பிதாவே உம்முடைய தெய்வீக ஆவியானவர் எங்களை பிரகாசப்படுத்தி பற்றி எறிய செய்து பரிசுத்தப்படுத்தும்படி எங்களுக்கு அருள்வீராக இதனால் அவருடைய மோட்ச பணி பொழிதலினால் எங்களை ஊடுருவி நாங்கள் நற்கிரிகைகளில் மனமுடையவர்களாக செய்தருளும் உம்மோடும் அதே பரிசுத்த ஆவியோடும் ராஜ்யபாரம் செய்கிற எங்கள் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உமை மன்றாடுகிறோம் ஆமீன் இயேசுவின் திருநாமத்தின் பிரார்த்தனை சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை கேட்டார்களும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை நன்றாக கேட்டாரளும் வரமண்டலங்கள்ல இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா எங்களது சுவாமி உலகத்தை மீட்டு ரட்சித்தாகிய சர்வேஸ்வரா எங்களை தாய்ப்பனி ரட்சியம் சுவாமித்தாந்திவாகிய சர்வேஸ்வரா எங்களுதாய்பனி ரட்சியும் சுவாமி அஜிஷ்ட தமதித்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா எங்களது ஐப்பனி ரட்சியம் சுவாமி நித்திய பிதாவின் திருசுதனாகி இயேசுவே எங்கள் மேலே இரக்கமாயிரும் சுவாமி பிதாவின் பிரகாசமாயிருக்கிற இயேசுவே எங்கள் மேலே இரக்கமாயிரும் சுவாமி நித்திய ஒளியின் தூய்மையாகி இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி மட்டில்லாத ராஜாவாகி இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி நீதி ஆதித்தனாகிய இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி பரிசுத்த கன்னிமரியாயின் குமாரனாகி இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி மகா அன்புக்குரிய இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி ஆச்சரியத்துக்குரிய இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி மிகுந்த வல்லப கடவுளாயிருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி வரப்போகிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி பரம ஆலோசனைகளின் திவ்ய தூதனாகி இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி மகா சக்தி உடைத்தான இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி மகா பொறுமையுள்ள இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி மகா பொருந்திய இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி தாழ்ச்சியையும் மதுர குணத்தையும் கொண்டிருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி கற்பை நேசிக்கிற எங்கள் அன்பராகிய இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி சமாதான தேவனாகி இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி ஜீவியத்துக்கு இருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி சகல புண்ணியங்களுக்கு இருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி ஆத்துமங்களை மகா வேட்கையுள்ள இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி எங்கள் தேவனாயிருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி എങ്ങനു അടക്കളമായിരിക്കേസേ എങ്ങൾ മേൽ ഇറക്കമായിരും സാമി തരിത്ര തകപ്പനായി എങ്ങൾ മേലായിരും സാമി വിശവാസികളുടെ എങ്ങനെ ഇറക്കമായി നല്ലായറായിരിക്കേസുവേ എമേൽ ഇറക്കമായിരും സാമി ഉണ പ്രകാശമായിരിക്കേസുവേ എം മേൽ ഇറക്കമായിരും സാമി നിത്യ ഞാനമായിരിക്കേസുവേ എം മേൽ ഇറക്കമായിരും സാമി மட்டில்லாத நன்மை தன்மையை கொண்டிருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இறக்கமாயிரும் சுவாமி எங்கள் ஜீவியமும் உண்மையும் வலியுமாயிருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இறக்கமாயிரும் சுவாமி சம்மனசுக்களுடைய சந்தோஷமாயிருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி பிதாக்களுக்கு ராஜாவாகி இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி தீர்க்கதரிசிகளுக்கு ஞானம் கொடுக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி சிலருக்கு குருவாகி இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி சுவிசேஷருக்கு போதகரான இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி வேத சாட்சிகளுக்கு திடனான இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி ஸ்துதியருடைய பிரகாசமான இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி துப்புரவான இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி சகல ஜெஸ்டவர்களுக்கு முடியான இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி இருந்து எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி தயாபிரராய் இருந்து எங்கள் பிரார்த்தனை கேட்டருளும் சுவாமி சகல பாவங்களிலே நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி தேவருடைய கோபத்திலே நின்று எங்களை ரட்சித்துக்கொள்ளும் கொள்ளும் சுவாமி பசாசின் தந்திரங்களிலே நின்று எங்களை பொறுத்தருளும் சுவாமி மோக ஆசையிலே நின்று எங்களை பொறுத்தருளும் சுவாமி நித்ய மரணத்திலே நின்று எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவரீர் தருகிற தர்ம சிந்தனைகளை அசட்டை பண்ணுகிற துர்குணத்திலே நின்று எங்களை பொறுத்தருளும் சுவாமி மனுஷ மனுஷாவதாரத்தின் பரம ரகசியத்தை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவரிடைய பிறப்பை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவரியடைய குழந்தை பருவத்தை பார்த்து எங்களை பொறுத்தரலும் சுவாமி தேவரியுடைய விரத்த சேதனத்தை பார்த்து எங்களை பொறுத்தரலும் சுவாமி தேவரிய திவ்ய நடத்தையை பார்த்து எங்களை பொறுத்தரலும் சுவாமி தேவரியுடைய பிரயாசத்தையும் பிரயாணங்களையும் பார்த்து எங்களை பொறுத்தரலும் சுவாமி தேவரியுடைய கலக்கத்தையும் இரத்த வியர்வையையும் பார்த்து எங்களை பொறுத்தரலும் சுவாமி தேவரியுடைய சிலுவையும் பாடுகளையும் பார்த்து எங்களை பொறுத்தரலும் சுவாமி தேவருடைய உபத்திரவங்களையும் நிர்பந்தங்களையும் பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவரியுடைய மரணத்தையும் அடக்கத்தையும் பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவருடைய மகிமையான உத்தானத்தை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவரியுடைய ஆச்சரியமான ஆரோகணத்தை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவருடைய சந்தோஷத்தையும் மகிமையையும் பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேற்றுகிறவராகிய பரிசுத்தாவின் ஆகமனத்தை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி நடத்தி இருக்கிற ஞானியே எங்களை பொறுத்தரலும் சுவாமி உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசிண்ட சமர்ப்பரை எங்கள் பாவங்களை பொறுத்தரலும் சுவாமி உலகத்தின் பாவங்களை போக்குற சர்வேசிண்ட செமற்பரை சேசுவே இயேசுவே எங்கள் பிரார்த்தனை கேட்டாரலும் சுவாமி உலகத்தின் பாவங்களை போக்குற சர்வேசிண்ட செமர்பிரை சேசுவே இயேசுவே எங்களை ரசித்துக்கொள்ளும் சுவாமி இப்பொழுதும் எப்பொழுதும் என்னென்றேக்கும் ஆண்டோருடைய திருநாமம் வாழ்த்தப்பட கடவுது எங்கள் திவ்ய இரட்சகரும் ஆண்டவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவே எங்கள் ஆத்மத்தையும் சரீரத்தையும் புத்தி மனது நினைவையும் எங்களுக்குண்டான சகலத்தையும் உமக்கு காணிக்கையாக வைக்கிறோம் நாங்கள் எங்கள் சிந்தனை வாக்கு கிரியைகளினாலே முழுவதும் உம்மை நேசிக்கவும் சுதிக்கவும் உமது திவ்ய நேசத்தின் அக்கினியினால் எங்கள் இருதயம் பற்றி எரியவும் தயசெய்தருளும் சுவாமி எங்களுக்கு இதுவே போதும் பிதாவோடும் பரிசுத்த ஆவியோடும் சதாகாலம் ஜீவியருமாய் பரிபாலகருமாயிருக்கிற ஆண்டவரே ஆமீன் இம்மூன்றாம் வாரம் முழுவதும் கிறிஸ்துவின் அறிவில் வளர்வதற்கு உதவியாக மரியாயின் மீது உண்மை பக்தி என்ற புத்தகம் எண்கள் அறுபது அறுபத்தி ஒன்னு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தைந்து அறுபத்தாறு அறுபத்தேழை வாசிக்கவும் இயேசு கிறிஸ்துவிடம் மன்றாட்டு மரியாயின் ரகசியம் எண் அறுபத்தாறு ஓ மிகவும் மதுரமுள்ள இயேசுவே புனித அடிமைத்தனம் என்கிற பக்தி முயற்சி வழியாக உம்முடைய மாதாவுக்கு என்னை கொடுத்து அந்த அன்னை உமது மகத்துவத்தின் முன்பாக எனக்காக பரிந்து பேசுகிறவர்களாயிருக்கவும் என்னுடைய மிக பெரும் பரிதாபமான நிலையில் என்னிடம் குறைவாயிருப்பதை எல்லாம் நிறைவு செய்யவும் எனக்கு நீர் அளித்த வரப்பிரசாதத்திற்காக என்னுடைய நன்றியுணர்வை உமது முன்னிலையில் தெரிவிக்க எனக்கு அருள்வீராக அந்தோ என் ஆண்டவரே நான் எவ்வளவு சீர்கெட்ட நிலையில் இருக்கிறேன் என்றால் இந்த அன்புள்ள தாய் இல்லாதிருந்தால் நான் சந்தேகம் வர இழக்கப்பட்டிருப்பேன் ஆம் ஆண்டவரே உமது முன்பாக எங்கும் இத்தாய் மாமரி எனக்கு தேவையாயிருக்கிறார்கள் உம்முடைய நீதியுள்ள கோபத்தை அமர்த்துவதற்கு அவர்கள் தேவைப்படுகிறார்கள் ஏனென்றால் உம்மை நான் எவ்வளவோ அடிக்கடி நோக செய்திருக்கிறேன் இன்னும் ஒவ்வொரு நாளும் உம்மை நோக செய்து வருகிறேன் நான் அடைந்த தகுதியுள்ளவனாயிருக்கிற உம்முடைய நீதியின் நித்திய தண்டனைகளிலிருந்து என்னை காப்பாற்றுவதற்கு அவர்கள் தேவைப்படுகிறார்கள் நான் உண்மை நோக்கி பார்ப்பதற்கும் பேசுவதற்கும் மன்றாடுவதற்கும் அணுகுவதற்கும் அவர்கள் தேவைப்படுகிறார்கள் என்னுடைய ஆத்மத்தையும் பிறருடைய ஆத்தமங்களை ரட்சிப்பதற்கு அவர்கள் தேவைப்படுகிறார்கள் சுருக்கத்தில் நான் எப்பொழுதும் உம்முடைய பரிசுத்த சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு எல்லாவற்றிலும் உம்முடைய அதிமிக மகிமையை தேடுவதற்கும் அவர்கள் தேவைப்படுகிறார்கள் ஆ தேவரீர் எனக்கு காட்டி காட்டியருளிய இந்த இரக்கத்தை உலகமெங்கும் என்னால் பறைசாற்ற கூடுமாயிராதா மாமரி இல்லாதிருந்தால் நான் இதற்குள் தண்டனை தீர்ப்படைந்திருப்பேன் என்று இந்த உலகம் முழுவதும் அறிந்து விடாதா இந்த உபகாரத்துக்கு தகுந்த நன்றி நன்றியறிதலை என்னால் செலுத்தக்கூடுமாயிராதா இருந்தால் நான் அரைசாற்ற கதை இரக்கத்தை மாமரி எனக்குள் இருக்கிறார்கள் எப்படிப்பட்ட பொக்கிஷம் எத்தகைய ஆறுதல் அப்படியானால் நான் அவர்களிடவனாக இருக்க மாட்டேனா அது எப்பேற்பட்ட நன்றி கேட்டதனம் என் அன்புள்ள ரட்சகரே இப்படி ஒரு துர்பாகியம் எனக்கு நேரிடுவதை விட எனக்கு மரணத்தை அனுப்பும் ஏனென்றால் மாமரி நடிமையா இல்லாதிருப்பதை விட நான் இறந்து போகிறேன் சிலுவையடியில் நின்ற அருளப்பருடன் அத்தாயை என் எல்லாமாக ஆயிரந்தளவை எடுத்து கொண்டிருக்கிறேன் ஆயிரம் தடவை என்னை அவர்களுக்கு கொடுத்துள்ளேன் ஆனால் அன்புள்ள இயேசுவே இன்னும் நான் நீர் விரும்புகிறபடி இதை செய்யாதிருந்தால் இப்பொழுது தேவரீர் விரும்புகிறபடி நான் அதை செய்கிறேன் இந்த அரசுரிமை கொண்ட ராக்கினிக்கு என் ஆத்துமத்திலாவது சரீரத்திலாவது எதுவும் இன்னும் சொந்தமாகாதிருக்க நீர் காண்பீரானால் அதை என்னிடமிருந்து எடுத்து தூரமாய் போக்கிடும்படி உமை மன்றாடுகிறேன் ஏனென்றால் என்னிடத்தில் மரியாயிக்கு சொந்தமில்லாத எதுவும் உமக்கு தகுதியற்றதாயிருக்கிறது மரியாயில் வாசம் ஜெபம் ஓ மரியாயில் வாசம் செய்யும் இயேசுவே உம்முடைய ஊழியரிடத்திலே வாசம் உம்முடைய அஜிஸ்ட தன்மையிலும் உம்முடைய வல்லமையின் நிறைவிலும் உம்முடைய புண்ணியங்களின் உண்மையிலும் இரகசியங்களை பகிர்ந்து கொள்வதிலும் பிதாவின் மகிமைக்காக உம்முடைய பரிசுத்த ஆவியில் எவ்வித எதிர் சக்தியையும் அடக்கியருளும் ஆமேன் கிறிஸ்து நாதர் அனுசாரம் நான்காம் காண்டம் அதிகாரம் இரண்டு ஒன்று சர்பிரசாதத்தில் சர்வேஸ்வரன் மனிதனுக்கு காண்பிக்கும் தயவும் நேசமும் ஆண்டவரே உமது தயவின் பேரிலும் மிகுந்த இரக்கத்தின் பேரிலும் நம்பிக்கை வைத்து உம்மையண்டி வருகிறேன் வியாதியஸ்தனான நான் என் இரட்சகரிடத்திலும் பசியின் தாகமாயிருக்கிற நான் ஜீவியத்தின் ஊற்றிடத்திலும் ஏழையாகிய நான் பர்லோக ராஜாவிடத்திலும் அடிமையாகிய நான் என் ஆண்டவரிடத்திலும் சிருஷ்டியாகிய நான் சிருஷ்டிகரிடத்திலும் துன்பங்களால் வருந்துகிற நான் எனது நேச தேற்றுகிறவரிடத்திலும் அன்றி வருகிறேன் ஆனால் நீர் என்னிடத்தில் எழுந்தருளி வர நான் பாக்கியம் பெற்றதெப்படி எப்படி நீர் உண்மை தாமே எனக்கு தந்தருளுவதற்கு நான் யார் பாவியானவன் உமது சமூகத்தில் இருக்க துணிவதெப்படி நீரும் பாவி இடத்தில் வர சித்தமாவதெப்படி நீர் அடியேனை அறிந்திருக்கிறீர் நீர் எனக்கு இந்த கிருபை செய்கிறதற்கு என்னிடத்தில் நன்மையானது ஒன்றும் கிடையாது நீர் அறிவீர் என் நீசத்தனத்தை ஏற்றுக்கொள்கிறேன் உமது தயாலத்தை அறிந்து கொள்கிறேன் உமது இரக்கத்தை புகழுகிறேன் உமது அளவிறந்த நேசத்தை பற்றி உமக்கு ஸ்தோத்திரம் செய்கிறேன் ஏனெனில் என் பேருபலனை பற்றி அல்ல ஆனால் உம்மை பற்றியே அதாவது உமது தயாலம் அதிகமாய் எனக்கு விளங்கும்படியாகவும் தேவ சிநேகம் என்னிடத்தில் அதிகரிக்கும்படியாகவும் தாழ்ச்சியை குறையற நான் அனுசரித்து வரும்படியாகவும் அந்த உபகாரம் செய்கிறீர் அப்படி செய்வது உமக்கு பிரியமும் சித்தமுமாயிருக்க நீர் செய்தருளும் நன்மையை சந்தோஷத்துடன் பெற மனதாயிருக்கிறேன் ஆனால் என் அக்கிரமம் இதற்கு தடையாயிராமல் இருந்தால் அல்லோ தேவையில்லை மரியாயின் மீது உண்மை பக்தி என் மாமரியிடமாய் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் அடிமைகளாயிருப்பவர்கள் தேவ வார்த்தை மனித அவதாரமான திருநிகழ்ச்சி மீது தனி பக்தி கொண்டிருக்க வேண்டும் இயேசு கிறிஸ்து கிறிஸ்துனம் தேவ அன்னையின் உதரத்தில் ஒரு கைதியாக அடிமையாக உள்ளார் எல்லா காரியங்களுக்கும் மாமரியையே நம்பியிருக்கிறார் இப்பக்தி முயற்சியில் மகிமைப்படுத்தி கொண்டாடப்படும் முக்கிய திருநிகழ்ச்சி கடவுளின் மனித அவதாரமே ஆகும் இதிலே நாம் மாமரியிடத்தில்தான் மாமரியின் உதரத்தில்தான் மனித அவதாரமான இயேசுவை காண்கிறோம் எனவே மாமரியிடம் இயேசுவின் அடிமைத்தனம் என்று இப்பக்தி முயற்சியை கூறுவது அதிக பொருத்தமுடையதாகும் இவ்வாறு கூறுவதில் இயேசுவுக்கும் மாமரிக்கும் இடையே உள்ள நெருங்கிய ஐக்கியம் அதிக தெளிவாக எடுத்துக்காட்டப்படுகிறது அவர்கள் எவ்வளவு நெருங்கி ஐக்கியமாயிருக்கிறார்கள் என்றால் ஒருவர் மற்றவரிடம் முழுவதும் இருக்கிறார்கள் கடவுளின் மனிதவதார திருநிகழ்ச்சியில்தான் மாமரியின் சம்மதத்துடன் அவர்களின் திரு இயேசு தாம் முன்குறித்தவர்களையெல்லாம் தெரிந்தெடுத்தார் மாமரியிடமாய் இயேசு கிறிஸ்துவின் அன்பில் அடிமைகளாயிருப்பவர்கள் அருள்நிறை மந்திரத்தின் மீதும் ஜெபமாலை மீதும் நல்ல பக்தி கொண்டிருக்க வேண்டும் பெரிய விளக்கம் பெற்ற புனிதர்களான சுவாமிநாதர் கபிஸ்திரான் ஹலன் போன்றோருக்கு இச்சபத்தின் விலை மதிப்பை உணர்த்தும்படி நம் தேவ அன்னை பல சந்தர்ப்பங்களில் தோன்ற வேண்டியிருந்தது உலக ரட்சண்யமே அருள்நிறை மந்திரத்தை வைத்து ஆரம்பிக்கப்பட்டது போல் ஒவ்வொரு ஆன்மாவின் ரட்சிப்பும் இம்மந்திரத்துடனேயே இணைக்கப்பட்டுள்ளது என்று இவர்கள் பகிரங்கமாக உரத்த குரலில் பறைசாற்றினார்கள் ஜபமாலையின் மகிமை என்ற தம் நூலில் திபேறு பெற்ற ஆலன் என்பவர் தமக்கு தேவ அன்னை வெளிப்படுத்தியதாக கூறியுள்ளது பின்வருமாறு மகனே உலகம் முழுவதும் மீட்க பயன்பட்ட சம்மனசின் மங்கள வார்த்தையை சொல்வதில் வெறுப்பும் அசமந்தமும் அலட்சியமும் கொண்டிருப்பது நித்திய தண்டனை அடைவதின் ஏறக்குறைய நிச்சயமான கடைசி அடையாளம் என்பதை நீயும் அறிந்து கொள் பற்ற எல்லோருக்கும் அறிவிக்கவும் செய்வாயாக இவ்வார்த்தைகள் பயங்கரமானவை அதே சமயம் மிக ஆறுதலானவை ஒருவன் கடவுளுக்கு சொந்தமாயிருக்கிறானா என்று அறிய அவன் அருள் நிறைந்த மந்திரத்தை சொல்லவும் ஜபமாலை ஜபிக்கவும் விரும்புகிறானா இல்லையா என்பதை தவிர வேறு சிறந்த ரகசியம் எதுவும் இல்லை மந்திரத்திற்கு பிறகு ஜபங்களில் எல்லாம் அழுகிய ஜபம் மந்திரமே அருளிரை மந்திரம் கவனத்துடனும் பக்தியுடனும் மரியாதையுடனும் சொல்லப்படும்போது அது பசாசை விரட்டி ஓட்டும் எதிர்ப்படையாகும் அதை அடித்து நொறுக்கும் சம்மட்டியாகவும் ஆன்மாவின் அர்ச்சிப்பாகவும் சம்மனசுகளின் மகிழ்ச்சியாகவும் முன் குறிக்கப்பட்டோரின் புகழ் பாட்டாகவும் புதிய ஏற்பாட்டின் கீதமாகவும் மரியாயின் மனமகிழ்ச்சியாகவும் மிக பரிசுத்த தமது திருத்துவத்தின் மகிமையாகவும் உள்ளது என்பது புனிதர்களின் கருத்தாகும் ஆதலால் நீங்கள் ஒரு ஜபமாலையும் நேரமிருந்தால் பதினைந்து தேவ ரகசியம் கொண்ட ஒரு முழு ஜபமாலையும் தினமும் சொல்லி வர என்று இயேசு மாமரியிடம் உங்கள் மீது நான் கொண்டுள்ள அன்பினால் மிகவும் ஆர்வமுடன் கேட்டுக்கொள்கிறேன் முடிவு ஜபம் சர்வேசன் மாதாவே தோண்டி சரணமாக ஓடி வந்தோம் எங்கள் அவசரங்களிலே நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு நிர்பாரமுகமாயிராதேயும் ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சமுடையவளுமாய் இருக்கிற நித்திய கன்னிகையே சகல ஆபத்துக்கொள்ள நின்று எங்களை தற்காத்து கொள்ளும் ஆமீன் ஆண்டவர் இயேசுவுக்கும் அன்னை மரியாளுக்கும் அன்றாட்டு கிறிஸ்துவின் ஆத்துமமே என்னை புனிதப்படுத்தும் மரியாயின் மாசற்ற இருதயமே எனக்கு உதவும் கிறிஸ்துவின் திரு உடலே என்னை காப்பாற்றும் என் ஆன்மாவின் அன்னையே என்னை மணந்திருப்போம் கிறிஸ்துவின் திரு ரத்தமே என்னை மகிழ்வியும் மரியாயின் துயரங்களே என்னை ஊடுருவும் கிறிஸ்து விழாவிலிருந்து வழியும் திருநீரே என்னை கழுவும் மரியாயின் கண்ணீரே என்னை தூய்மையாக்கும் கிறிஸ்துவின் பாடுகளே என்னை ஆறுதல் படுத்தும் மரியாயின் தனிமையே என்னை வீழ்ச்சியிலிருந்து தூக்கிவிடும் ஓ நல்ல இயேசுவே என் மஞ்சாட்டை கேட்டருளும் ஓ மரியா என் மேன்மையே என்னை கண்ணோக்கும் ஓ இயேசுவே உமது திரு காயங்களில் என்னை மறைத்து கொள்ளும் ஓ மரியே உமது ஆன்மாவின் ஆழத்தில் என்னை பற்றி எரிய செய்யும் ஓ இயேசுவே தீமையிலிருந்து என்னை தப்புவியும் ஓ மரியே நான் சாகும்போது என்னை உம் அன்பு கரத்தில் தாங்கிக் கொள்ளும் ஓ இயேசுவே உமது சம்மனசுக்கள் புனிதர்களிடையே குழுவில் என்னை சேர்த்து கொள்ளும் ஓ மரியே விண்ணகத்தில் உம்மை கண்டடைய எனக்கு கட்டளையிடும் ஆமீன் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் அன்பான இறை மக்களே தினமும் தவறாமல் ஜெபியுங்கள் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரை நிறைவாக ஆசீர்வதிப்பார் நம்முடைய சேனலுடைய வாட்ஸ்அப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன் அதில் கிளிக் செய்து ஜாயின் செய்து கொள்ளுங்கள் மேலும் அன்றாட ஜபங்களை தவறாமல் கேட்க தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் இந்த வீடியோவை மற்றவர்களிடமும் எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் அனுப்பி ஷேர் செய்து கொள்ளுங்கள் எல்லோரும் அதை பார்த்து ஜெபிக்க அவர்களுக்கு உதவி செய்யுங்கள் நன்றி